இந்த அடிக்கடி சண்டை போடுறாங்க, வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை வருதுங்க, யார்கிட்ட பழகினாலும் பிரச்சனையாக வருது அப்படின்னு சொல்கிறாங்களா, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா பொறுப்பு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவங்ககிட்ட லட்சியம் இல்லைன்னு அர்த்தம். லட்சியவாதியாக நீங்கள் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பொறுப்பு வந்துடும். எப்படி பேசணும், பாதுகாப்பாக பேசணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். ஏன்னா நீங்கள் உங்களை நிரூபிக்கிறதுக்கு உங்கள் லட்சியத்தை தான் நீங்கள் நம்புவீங்க. இது எல்லாம் ஏன் சண்டை வருது, வீட்டில் நிறைய சண்டை வருது, பார்க்குறவங்ககிட்ட நிறைய சண்டை வருது, இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அங்கெல்லாம் நீங்கள் உங்களை நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் யாருங்கிறத நிரூபிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதனால தான் இந்த பிரச்சனை. நேரடியாக களத்தில் இறங்கி சண்டை போட்டுட்ருக்கீங்க. அது உங்களுக்கு ஒரு லட்சியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த லட்சியத்தின் மூலமாக நீங்கள் உங்களை நிரூபிப்பீர்கள், நான் யார் என்பதை. அப்போ மற்ற இடத்துல நீங்கள் நிதானமாக அமைதியாக பேசலாம், சண்டைலாம் போட மாட்டீங்க. ஏன்னா இந்த லட்சியங்கிறதுல இதுதான் சண்டை, உண்மையான சண்டைங்கிறது இதுதான். நான் யாருங்கிறத நிரூபிக்கிறது தான் லட்சியங்கிறது. இப்போ ஒரு சண்டை. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது, நான் ஒரு எழுத்தாளர் ஆகணும் அல்லது சினிமா டைரக்டர் ஆகணும். அப்போ நீங்கள் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக என்ன பண்ணுவீங்க? அந்த சினிமா நல்ல ஒரு சினிமா எடுத்து நீங்கள் யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு பார்ப்பீங்க. உங்களுக்கு அப்போ உங்களுக்கு சினிமா டைரக்டர் ஆகணுங்கிற அந்த லட்சியம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் யாருன்னு நிரூபிக்கிறதுக்காக என்ன பண்ணுவீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் சண்டை போட்டுட்ருப்பீங்க, உங்கள் நண்பர்கிட்ட சண்டை போட்டுட்ருப்பீங்க, பார்க்குறவங்ககிட்ட சண்டை போட்டுட்ருப்பீங்க, பிரச்சனை பண்ணிகிட்ருப்பீங்க, வாக்குவாதம் பண்ணிகிட்ருப்பீங்க. அதனால தான் ஏன் அந்த உலகம் இன்றைக்கி அமைதியாக இருக்குது, அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். அமைதியாக இருக்குது ஏன்னா பெரும்பாலான மக்களுக்கு லட்சியம் இருக்குது. அதனால் அதில் கவனம் அதன் மூலமாக சண்டை போடுகிறார்கள், லட்சியத்தின் மூலமாக சண்டை போடுகிறார்கள். அதனால தான் இந்த உலகம் இன்றைக்கி அமைதியாக இருப்பதற்கு அதுதான் காரணம். கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா லட்சியங்கிறது வந்து இல்லை, அதனால தான் நிறைய போர் நடந்துச்சு. கடந்த சாதி சண்டைகள் இதெல்லாம் இது நான் யார் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சாதியை எடுத்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சாதியை அடிப்படையாக கொண்டு நான் அவரை அடித்து போட்டேன், இவரை அடித்து போட்டேன், அந்த சாதிக்காரனை அடித்து போட்டேன், நான் யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ என்ன பார்த்தா பணிஞ்சு பயந்து போவாங்க, நம்மளை பார்த்தா மரியாதை கொடுப்பாங்க, அப்போ நான் யார், எனக்கான மரியாதையை பெறுவதற்கு அந்த காலத்தில் வெறும் அடித்தடிகளை தான் நம்பினாங்க. மனைவி மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது என்ன, அவளை வந்து அடித்து என்ன எனக்கு தேவையான மரியாதையை கொடு. கடந்த காலங்களெல்லாம் அதான் நடந்தது. வீட்டுக்கு வீடு மனைவியை போட்டு அடிப்பாங்களாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம். அதை பெருமையாக நினைப்பாங்க, மனைவின்னா அவளை அடிக்கணும், பயந்து ஒடுங்கி போய் ஒரு கணவன்கிட்ட நிமிர்ந்து பேசுகிறதுக்கே பயந்து போய் விலகி தான் நின்று பேசுவாங்க. ஒரு மனைவின்னா அடித்து அதட்டி வைக்கணும், நான் யாருங்கிறத மனைவிகிட்ட நிரூபிக்கணும், அச்சுறுத்தணும், வன்முறையை தான் கையில் எடுத்தாங்க அந்த காலத்தில். ஏன்னா அவங்களுக்கு அன்னைக்கு வந்து இப்போ லட்சியம்லாம் இல்லை, இந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற மாதிரி டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டைரக்டர் ஆகணும், அல்லது ஒரு தொழிலில் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது அன்னை ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி லட்சியங்கள்லாம் ரொம்ப குறைவு. 10-15 லட்சம் தான் இருக்கும். அப்போ இன்றைக்கி இந்த அன்னைக்கு அதனால் அவ்வளோ வன்முறைகள், போர். ஏன் கத்தியை தூக்கிட்டு சண்டை போட, நான் யார் நிரூபிக்கணும், நாம் யார், நம்ம ஊர்க்காரங்கன்னா யார், நம்ம நாட்டுக்காரங்கன்னா யார் நிரூபிக்கணும், நம்ம சாதிக்காரங்கன்னா யார் நிரூபிக்கணும் அப்படிங்கிறக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வன்முறையை நம்பினாங்க. வன்முறையை நம்பி போய் சண்டை போட்டாங்க.
அப்போ இன்றைக்கி ஏன் அமைதியாக இருக்குது அப்படின்னா, எல்லாத்துக்கும் நான் அந்த இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு வேறு லட்சியம் இருக்குது, நான் விஞ்ஞானி ஆகணும், நான் வந்து இப்போ என் பிள்ளைகளை வந்து டாக்டர் ஆகணும், அல்லது வந்து எனக்கு டாக்டர் ஆகணும், அல்லது நான் ஒரு டைரக்டர் ஆகணும், நான் ஒரு கவுன்சிலர் ஆகணும், அது ஆகணும், இது ஆகணும்னு சொல்லி இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் வந்ததுனால மற்றவங்கள்ட்ட பேசும்போது பொறுப்பாக பேசுகிறாங்க, அமைதியாக பேசுகிறாங்க. மற்றவங்கள்ட்ட வம்புழுக்கிற மாதிரி பேசுனா என்னாகும்? நம்ம லட்சியத்தை அடைய முடியாது, லட்சியத்துக்கு அதுவே தடையாக போயிடும். நம்ம லட்சியத்தை அடையணும்னா பல பேரோட சப்போர்ட் தேவை, அதனால் அந்த உறவு முறை தேவை. அதனால் பார்க்குறவங்ககிட்ட பாதுகாப்பாக பேசணும், பணிவாக பேசணும், அமைதியாக பேசணும். உறவுகளை வேண்டான்னு ஒதுக்கிடக்கூடாது. இல்லைன்னா அப்புறம் நம்ம லட்சியத்தை அடைவதற்கு அது தடையாக இருக்கும். பல பேரோட உதவி நமக்கு தேவை. அப்போது இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் சண்டை போடுறீங்க, அடிக்கடி சண்டை வருது, பார்க்குறவங்ககிட்டலாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுக்கு ஒரு அப்போ உங்கள்கிட்ட பொறுப்பு இல்லைன்னு அர்த்தம், உங்களுக்கு ஒரு லட்சியம் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் லட்சியவாதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறவங்ககிட்ட பொறுப்பாக பேசுவீங்க, பணிவாக பேசுவீங்க, மரியாதையாக பேசுவீங்க. உங்கள் லட்சியம் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரும். நீங்கள் ஒரு லட்சியவாதியாக அதற்கான முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும். அப்போ அந்த மரியாதையை பாதுகாக்கணும், இன்னும் பணிவாக பேசுவீங்க. உங்கள் லட்சியத்தை அடைவதற்கு பல பேரோட உதவி தேவை. இப்போ இன்னும் மற்றவங்ககிட்ட அமைதியாக உறவு முறைக்கு எதிராகலாம் பேசாமல் சண்டை போடணுங்கிற இதெல்லாம் இல்லாமல் நிறைய பயங்கர மாற்றமே ஏற்படும். அதனால் லட்சியம் இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்களுக்கு பொறுப்பு இல்லாமல் இருப்பீங்க, ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருப்பீங்க, சும்மா சண்டை போட்டுக்கிட்டு வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருப்பீங்க. வாக்குவாதம் பண்ணியே நம்மளை நிரூபிச்சிடலாம். எதுக்கு நான் ஒரு லட்சியவாதி ஆகி நான் யாருங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்படணுமா? நான் என் வாக்கு திறமையால் வாக்குவாதம் பண்ணியே வதண்டாவாதம் பண்ணியே நான் யாருங்கிறத நிரூபிப்பேன் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் வரும். வாக்குவாதம்லாம் அதான், வெறும் பேசியே ஜெயிச்சிடலாம் மற்றவங்கள. மற்றவங்கள ஜெயிக்கணும்னா நீ அவங்களோட மேலான ஒரு ஆளாக ஆகணும், கஷ்டப்படணும், போராடணும், பொறுமையாக இருக்கணும். வாக்குவாதம் பண்ணால் என்ன, இப்போ உறவுகள் தேவை. நீ உன் லட்சியத்தை அடையணும்னா உனக்கு உறவுகள் தேவை. பாதுகாப்பாக பேசணும், பணிவாக பேசணும், அமைதியாக பேசணும், அன்பாக பேசணும். உனக்கு லட்சியமே இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னா எடுத்தெறிஞ்சு யாரு எனக்கு தான் லட்சியம் இல்லையே, அப்புறம் அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த உறவுகள் இருந்து என்ன பிரயோஜனம், இந்த உறவுகளால் எனக்கு என்ன நன்மை, நான் எதுக்கு இந்த உறவுகள்கிட்ட பணிஞ்சு போனால் அமைதியாக பேசணும், பாதுகாப்பாக பேசணும், அதனால் இந்த உறவுகளே எனக்கு வேண்டாம், எனக்கு தான் லட்சியம் எதுவும் இல்லை அப்படிங்கும்போது இந்த உறவுகளே வேண்டான்னு எடுத்தறிஞ்சு பேசுவாங்க. அதனால் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு பொறுப்பு இருக்கணும், பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும், ஒரு அமைதி இருக்கணும், அமைதியாக பேசணும். இதெல்லாம் எங்கே எப்போ வரும்னா உங்களுக்கு ஒரு லட்சியம் இருந்தால் மட்டும்தான் வரும். அதனால் லட்சியத்தை தேடி போங்க, அது உங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும்.